பௌர்ணமி பூஜை அப்படிங்கிறது அம்மனுக்கு மிகவும் விசேஷமான பூஜை காலம் அப்படின்ட்டு குறிப்பிடலாம். அதுவும் அந்த பௌர்ணமி திதி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நடத்தப்படுகின்ற பூஜை உங்களுக்கு முழு பலனை அளிக்கும் அப்படின்னா அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பெரும்பாலும் பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்க குலதெய்வம் கோயில், அதாவது அம்மன் உங்கள் குலதெய்வமாக இருக்கும் பட்சத்தில் குலதெய்வ கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல பல பலன்களை உண்டாக்கும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதனால இந்த பலன் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. திருமணமாகாதவர்களுக்கு திருமணப்பேறு கிடைப்பதற்கும், குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை வளம் கிடைப்பதற்கும், அதே போல செல்வ செழிப்பு இல்லாதவர்களுக்கு செல்வ வளம் உண்டாவதற்கும் அம்மனின் கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதும் என்று குறிப்பிடுகிறார்கள். அதுவும் இந்த பௌர்ணமி நாளில் ரொம்பவே விசேஷமானது. பௌர்ணமி பூஜை அன்னைக்கு என்ன செய்யணும்? பெரும்பாலும் அம்மன் கோவில்களில் பூஜைகளுக்கு ஏற்பாடு செய்திருப்பார்கள். அதில் சென்று கலந்து கொண்டாலே போதுமானது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. இதுக்காக அது பண்ணணும் இது பண்ணணும்லாம் கிடையாது. சில இடங்கள்ல வந்துட்டு திருவிளக்கு பூஜை, அதாவது குத்துவிளக்கு பூஜையானது நடைபெறும். அதுல போய் நீங்க கலந்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் உங்களோட மாங்கல்யம் நிலைத்திருக்கும் அப்படின்ட்டு இந்த நேரத்துல நம்ம குறிப்பிட வேண்டியிருக்கு. அதே போல இப்போ உங்களுக்கு அருகாமையில வந்துட்டு ஒரு அம்மன் கோவில் இருக்கு, அதுல பூஜை இல்லாம இருக்கு அப்படின்னா பௌர்ணமி அன்னைக்கு பூஜைக்கு ஏற்பாடு பண்ணி சுற்று வட்டாரத்துல இருக்க எல்லாத்தையும் வந்துட்டு அதுக்கு அழைத்து அந்த வழிபாடை செய்து பாருங்கள். தொடர்ந்து பௌர்ணமிக்கு வந்துட்டு அந்த வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த வழிபாட்டில் கலந்துக்கிட்டவங்களும் சரி, அதை ஏற்பாடு பண்ணி அதை சிறப்பாக நடத்துகிறவங்க குடும்பம் வாழையடி வாழையா தலைத்து அவங்களோட வம்சம் வந்து செழித்து இருக்கும் அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது. அதே போல அவங்களுக்கு செல்வ வளம் என்றுமே குன்றாது அப்படின்னு குறிப்பிடப்படுது. அம்மனோட கருணையை சொல்றதுக்கு அளவே இல்லை. இந்த பௌர்ணமி பூஜையை நம்ம தொடர்ந்து செய்கிறோம், இல்லை அதில் போய் கலந்துக்கிட்டாலுமே நம்மளுக்கு எல்லா நன்மைகளும் நம்மை தேடி வரும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அப்போ பூஜையில் நீங்கள் கலந்துக்க போறீங்க அப்படிங்கும்போது அம்மனுக்கு அபிஷேகத்துக்கோ அல்லது ஆராதனைக்கோ வந்துட்டு உங்களால் முடிஞ்சதை கொண்டு போய் அங்கே சமர்ப்பணம் செய்யலாம். அதே போல் தேங்காய் பழம் கொண்டு போய் அங்கே அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அபிஷேகம் பண்ணலாம். ரொம்ப முக்கியமாக அம்மனுக்கு விளக்கு போடுவது ரொம்ப முக்கியம். அதுலேயும் வந்துட்டு அன்னைக்கு மாவிளக்கு எடுத்து கொண்டு போய் நீங்கள் விளக்கு போட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும் அப்படின்னு குறிப்பிடப்படும். விளக்கு போட்டாலும் நெய் விளக்கு போடுவது வந்துட்டு மிகவும் உத்தமம். அம்மன் கோவிலில் வந்துட்டு நெய் விளக்கு போடுறது நீங்கள் நினைச்ச காரியத்தை சித்தி பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு நெய் விளக்கு ஏற்றுறது நல்லது, குத்து விளக்கு பூஜையில கலந்துக்கிறது நல்லது. அதனால இந்த மாதிரி சிறப்புமிக்க பௌர்ணமி பூஜையை தவற விட்டு விடாதீர்கள். அருகாமையில் நடந்தால் சென்று கலந்து